மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு, எம்ஆர்பி கோவிட்டில் ஒர்க் பண்ண நர்ஸு பசங்க வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க சொல்லி கொடுத்து தான் போராட்டம் நடத்தணுன்ற அளவுக்குலாம் அவங்க படிக்காத பசங்க கிடையாது. படித்த பசங்க, நல்ல அறிவுள்ள பசங்க, ஒரு உயிரை காப்பாற்றுறது தகுதியான பசங்க. அவங்க வந்து இன்னொரு கட்சிக்காரங்க வந்து சொல்லி தான் போராட்டம் நடத்தணுன்ற அவசியம்லாம் கிடையாது. உலகமே உற்று பார்த்துட்டு இருக்குது இந்த விஷயத்த. உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் வந்து இந்த பசங்களை பணி நிரந்தரம் பண்ணாமல் தேவையில்லாத நொட்டு சொல்ல சொல்லிகிட்டு இருக்கீங்கன்றது உலகத்துக்கே தெரியுது. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. காரணமும் இன்னொரு சோ இன்னொரு ஒரு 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 புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்குறதும் தவறான ஒரு கருத்து. அது இல்லை. இந்த பெண்களுக்கான நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த முந்நூற்றி ஐம்பத்தாறாம் விதி பிரகாரம் பணி நிரந்தரம் சொன்னீங்கல்ல, அதை தான் அந்த குழந்தைங்க கேட்குது. அன்றைக்கி கொரோனா காலத்தில் கஷ்டப்படும் போது அந்த பிள்ளைங்க ஏன் சார் உங்கள் குடும்பத்தில் யாருமே கொரோனா வரலையா? அந்த டைமில் யார் சார் பார்த்தா? நீங்கள் போய் பார்த்துருக்க முடியுமா சார்? மா சுப்பிரமணியம் சார் அவர்களே, நீங்கள் போய் பார்த்துருக்க முடியுமா? ஒரு தடவை சுகாதார அமைச்சர் அவர்களே, நீங்கள் போய் கொரோனா மாஸ்க்கு அது அதெல்லாம் போட்டுட்டு உள்ளே போய் அந்த குழந்தைங்கள இருக்கிறவங்க கொரோனா நோயாளிகளை காப்பாற்றிருக்க முடியுமா? ஆபத்தான சூழ்நிலை காப்பாற்றினதுனால தான் அந்த பிள்ளைங்க உயிரையும் தான் உயிரையும் பெருசாக நினைக்காம தான் போராடினாங்க. அவன் ஓடி ஊடு கொரோனாவுக்கு பயந்துன்னு வீட்டுக்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்ச காலம் அது. அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க? ஒரு உயிரை காப்பாற்றிருக்காங்க, உயிரை உயிரை கொடுத்து காப்பாற்றிருக்காங்க. பல விஷயங்களை இழந்து தான் உள்ளே போயிருக்காங்க. அவங்க பணி நிரந்தரம் செய்கிறதுனால அரசாங்கம் எந்த விதத்துலையும் கெட்டுறாது, அரசாங்கத்தில் எந்த விதத்துலையும் நஷ்டம் இல்லை. இதுக்கு ஒரு பொய்யான ஒரு காரணத்தை சொல்கிறது தவறான கருத்து, அது தவறு. பசங்க வள்ளுவர் கோட்டத்தில் போராடும் போதோ இல்லை எல்லா விஷயத்துலையும் போராடும் போதும் பார்த்திங்கன்னா பிஜேபிலேருந்து வராங்க, வாய்முரு வேல்முருகன் அவருடைய கட்சியிலேருந்து வராங்க, சீமானண்ணன் கட்சியிலேருந்து வந்திருக்காங்க, எல்லோரும் வந்து பேசுகிறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்கன்னா இது ஒரு உண்மையான விஷயத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்கள் தான் சார் தப்பான ஒரு முடிவு எடுத்து தப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் செய்கிறது அனைத்தும் தவறு, அவ்வளோதான். இது ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்கள் சமுதாயத்தையே நீங்கள் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்ருக்கீங்க. இது எவ்வளோ பெரிய தவறுன்றது உங்களுக்கு ஒன்றும் தெரியல. அதை மக்கள் கூடிய சீக்கிரம் போட்டிடுவாங்க, அவ்வளோதான்.